Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, மூன்று தொழிலதிபர்கள் ஆலோசனையில். எங்கேனா ஒரு டீ கடையில் உட்காந்துட்டு ஆலோசனைனா தொழில் பண்ணுற பற்றியோ இல்லை வேலை செய்கிறத பற்றியோ அதை பற்றி எல்லாம் கிடையாது. 3 பேரும் போகிறாங்க. அதில் வந்து ஒருத்தரோட கூகுள் பேயில் வந்து 35 ரூபா இருக்குது, இன்னொருத்தரோட கூகுள் பேயில் 265 ரூபா இருக்குது, அப்புறம் இன்னொருத்தரோட கூகுள் பேயில் 1065 ரூபா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வேடிக்கை என்னென்னா, அந்த 1065 ரூபா இருக்குதுன்னு சொன்னார்லங்க, அதுதான் வந்துங்க மக்களை முட்டாளாக்கிற ஒரு பொய். அந்த யூடியூபருக்கு குறைந்தபட்ச வருமானம் வந்து மாதம் 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா. அது நான் சொல்லலைங்க, அவரே சொல்லியிருக்கிறாரு. இது வந்து இவர் போய் அந்த கூகுள் பேயில் வந்து 1065 ரூபா வச்சுக்கிறேன்னு சொல்கிறாரு. எந்த யூடியூபராவது மெயினான அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருக்க மாட்டாங்க, இவர் வந்து 1065 ரூபா வச்சு தான் அந்த டீ கடைக்குமே மீன் மார்க்கெட்டுக்கும் போகிறாரா?
கண்டிப்பாக வச்சுருக்க மாட்டாங்க. இவர் பொய்யை சொல்லிட்டு இருக்கிறாரு. கேட்டால் 1000 ரூபா தான் இருக்குமே. அதுக்கு விடிய காலையில் 5 மணிக்கு எங்கே போகிறாங்க?
அப்புறம் இவர் வந்து எதை பேசினாலுமே அதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது.
ஏதாச்சும் பிஸ்னஸ் பற்றி ஆலோசனை கிடையாது, ஏதோ கோயிலுக்கு கிடையாது, ஏதோ ஒரு மீன் மார்க்கெட் போகிற வழியில் ஒரு டீ கடையில் உட்காந்துட்டு 3 பேர் பேசி இந்த ஃபன் வீடியோன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க.
இருந்துட்டு போட்டு ஒன்றும் தப்பில்லை. ஆனால் நாம் இவரை பற்றி எதாவது சொல்லும்போது நம்மளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இவர் வந்து காலையில் எந்த வேலைக்கும் போகிறதில்ல.
நான் இவர்கிட்ட என்ன கேட்குறேன்னா, இவர் வந்து முழுக்க முழுக்க வந்து யூடியூப் வருமானத்தை நம்பியே வந்து வாழ்கிற ஒரு ஆள்னா அது இவர் தான், வேறு யாரும் சொல்ல முடியாது.
காலையில் ஒரு மொபைல் எடுக்கிறாரு, குழந்தைய கட்டுறாரு, அது ஒரு வீடியோ. அப்புறம் காலையில் துணி துவைக்கிறதுக்கு ஒரு வீடியோ. அப்புறம் சமையல் கட்டு, அந்த அம்மா சமையல் வந்து சுத்தமாக வச்சுருக்க மாட்டாங்க.
அப்புறம் மீன் மார்க்கெட் போகிறான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறான்னு சொல்லியிருக்கிறது.
அந்த அம்மாவுக்கு வாரத்தில் ஒரு 3 நாள் வந்து ஹோட்டலில் சாப்பிடாம இருக்க முடியாது, அதுக்கு ஒரு வீடியோ.
அதை பற்றி உங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, அந்த 3 பேர்த்தில் அந்த சபரி, கத்தாழை செந்தில் இது 2 பேரும் வந்து மாதம் மாதம் சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு வந்து சொன்ன மாதிரி செய்கிறாங்க செய்கிறாங்கன்ட்டு இவர் வந்து இவரை பற்றி இவரே பெருமையாக பேசுகிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தன்னைத்தானே பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாரு. ஒரு வேலைக்கு மாதம் வேலைக்கு ஒரு வேலைக்கு போயிட்டு மாதம் மாதம் உழைச்சி சாப்பிட்றாரு. அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு வந்து உழைப்பாளி.
அதுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ஒரு 4-5 கூட்டம் இருக்குது.
ஆனால் இவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் வீட்டை சுற்றி ஒரு வீடியோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்க்கு ஒரு வீடியோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு வீடியோ, அப்புறம் ஹோம் டூர்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ.
அதாவது தன்னை பற்றி அடுத்தவங்க தான் பேசணும் பெருமையாக, இவரை பற்றி இவரே பெருமையாக பேசுகிறாரு. அதாவது இவரோட காப்பி என்னென்னா, எப்போவுமே வேலைக்கு போகக்கூடாது, நம்மளுக்கு ஒரு ஹோம் டூருங்கிறது என்ன, ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ளே பொருள் வச்சுருக்கிற அந்த பொருள் எப்படி வந்தது, நம்மளை மாதிரி வியூஸு பார்க்கறதுனால இவருக்கு வந்து வருமானம் வந்திருக்குது.
சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, அவங்கள வச்சு நாம் வந்து நல்லா சம்பாதிச்சுக்கலாம். அதாவது அந்த சபரி, கத்தாழை செந்தில் அவங்கள பற்றி நான் சொல்ல மாட்டேன். அவங்க 2 பேரும் உடச்சி தான் சாப்பிட்றாங்க.
அதனால் வந்து இவர் வீடியோ போடாமல் என்ன பண்ணுவாங்க?
2 பேரும் ஆளுக்கு ஒரு வேலைக்கு போகிறாங்க.
ஆனால் வந்து சோம்பேறி பார்த்துக்கிறேங்க, உலகமாக சோம்பேறி இவர் மாதிரி சோம்பேறி எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆனால் இன்னொருத்தர் இருக்கிறவர் அவரை மாதிரி ஒரு சோம்பேறியை நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஒரு மொபைலை வச்சுட்டு அவனை வந்து கஷ்டப்பட்டு மாதம் வேலைக்கு போனாலுமே அதிகபட்சம் 20,000 தான் சம்பளம் கொடுப்பாங்க.
எல்லோரும் பார்ட் டைமாக யூடியூப் வச்சு தான் ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இவர் வந்து முழு நேர கொள்கையை தான் காலையில் ஒரு வீடியோ, ஒரு நாளைக்கு 10 வீடியோ அப்லோடு பண்ணுவார்.
ஆனால் இவர் வந்து ஒரு மொபைல் காட்டிட்டு
ஏன்னா கேட்டால் ஒரு நிமிஷம் வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால எல்லோரும் ஈஸியாக பார்க்குறாங்க.
மாதம் வந்து குறைந்தபட்சம் 1 லட்சம் சம்பாதிக்கிறேன்னா உண்மையுமே இவரை மாதிரி ஒரு சோம்பேறி நீ எங்கேயுமே பார்க்க முடியாது.
பார்க்காம என்ன பண்ணுவாங்க? இவர் போடுற வீடியோவில் ஏதாச்சும் ஒன்று இருக்குங்களா?
ஏன்னா அந்தளவுக்கு வந்து எந்த வேலைக்கு போகாமல் இதில் வந்து வருமானம் பார்க்குறாரு.
ஒன்றா மீன் மார்க்கெட் இருக்குது, இல்லை ஆட்டு சந்தை இருக்குது. இதெல்லாம் யாருமே பார்த்ததில்ல.
அதாவது யூடியூப் வருமானத்தவே நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு.
இது நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இவருக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் மரண அடி விழுகும்.
ரெண்டாவது ஹோம் டூர்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அது என்னென்னா ஒவ்வொரு பெட்ரூமில் பொருள் இதெல்லாம் இருக்குது.
அது என்ன யூடியூப் மூலமாக விழுகும். அது வந்து வெகு நாள் கூடிய சீக்கிரம் வெகு தொலைவில் இல்லை.
அது வந்து யாருமே பார்த்ததில்ல. அது நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த வீடியோ தான் உண்மையுமே இப்போ இருக்கிற நாட்டுக்கு ரொம்ப முக்கியம்.
அப்புறம் கேட்பாங்க, என்ன இவரை பற்றியும் இவர் என்ன பண்ணால் உங்களுக்கு என்ன அப்படிங்கன்னா, இவர் என்னமோ பண்ணிட்டு போட்டுங்க, விடிய காலையில் 5 மணிக்கு போய் டீ கடையில் உட்காந்துட்டு கூகுள் பேயில் எங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இது யாராச்சும் நம்புவாங்களா?
அதாவது இவரை பற்றி சும்மா வீடியோ போடுறாங்களா உங்களுக்கு வேறு வேலை இல்லையான்னு கேட்கலாம். இவரை பற்றி நான் ஒன்றும் பொய்யா ஒன்றும் கூடி போட கிடையாது, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்.
இவர்கிட்ட 1000 ரூபா இருக்குதுங்கன்னா நம்புவாங்களா?
அப்புறம் ஒரு மாதம் இருப்பார், அப்புறம் பார்த்தா திடீர்னு குடிப்பார், எவனாச்சும் பிடிச்சி கண்டபடி திட்டுவார், அது ஒரு வீடியோ போடுவார், அது ஒரு 2 லட்சம் வியூஸ் போகும், அப்புறம் டெலிட் பண்ணிடுவார்.
அதாவது வீடியோ போடலாம், கற்பனை கலந்து வீடியோ போட்டு மக்களை வந்து முட்டாளாக்கிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் பார்க்குற வியூஸருக்குமே இது வந்து பொருந்தும்.
அதாவது இவரை பற்றி சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை.